Welcome to Samsul Stories. இன்னைக்கு வீடியோ என்னன்னாங்க, நம்ம எல்லாத்துக்குமே வந்து Viladimir Putin ஐ பற்றி தெரியும். அதாவது Russia வினுடைய அதிபர் கடந்த 2012 இருந்து இன்னைக்கு 2024 வரைக்கும் ஆல்மோஸ்ட் அவர் தான் வந்து அந்த நாட்டுக்கு அதிபராக இருக்கிறாரு. ஸோ வந்து அவர்கிட்ட வந்து எவ்வளவு சொத்து மதிப்பு இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். புதிய வீடியோக்களுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரஷ்ய அதிபர் Viladimir Putin வந்து ஒரு தடவை ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அந்த இன்டர்வியூவில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, என்னுடைய ஆண்டு வருமானம், அதாவது மாதம் மாதம் சம்பளம் வாங்குவாங்கல்ல, அந்த கால்குலேஷனில் ஆண்டு வருமானம் அப்படிங்கிறது 1.4 லட்சம் அமெரிக்க டாலர்கள். அதாவது நம்ம ஊருக்கு கணக்கு பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் வரும். இதை தவிர ஒரு 800 சதுர அடியில் வந்து எனக்கு வீடு இருக்குது, ஒரு 3 கார்கள் இருக்குது, தேவையான அளவுக்கு பேங்க் பேலன்ஸ் இருக்குது. இவ்வளோதான் அவர் சொன்னது. ஆனால் உண்மையிலேயே புதினுக்கான சொத்து மதிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க தகவல்கள் இருக்குங்க. என்ன காரணம் அப்படின்னா, கடந்த 2012 இருந்து 2024 வரைக்கும் Putin தான் அந்த நாட்டுக்கு வந்து அதிபராக இருக்கிறாரு. Russia அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமான சின்ன நாடு இல்லை. தாய்லாந்தோ இலங்கையோ இல்லைன்னா வந்து மாலத்தீவுகளோ இல்லைன்னா பாகிஸ்தானோ இல்லைன்னா வந்து வேற ஏதாச்சும் ஒரு சின்ன நாடை வச்சுக்கலாம். ஆனால் Russia ங்கிறது அந்த மாதிரியான ஒரு நாடு இல்லை, ரொம்ப பெரிய நிலப்பரப்பு கொண்ட ஒரு நாடு. அந்த நாட்டுக்கு வந்து ஒரு 12 வருஷம் ஒரு அதிபராக ஒரு தனிநபர் இருக்கிறார் அப்படின்னா அவர்கிட்ட வந்து எவ்வளவு சொத்து மதிப்பு இருக்கும் அப்படின்னாங்க, கிட்டத்தட்ட $200 பில்லியன் வந்து அவர்கிட்ட வந்து சொத்து மதிப்பாக இருக்குது. அதாவது 16 லட்சம் கோடி ரூபாய் வந்து அவருடைய கையில் இருக்குது இன்னைக்கு. ஸோ அவர்கிட்ட வந்து ஒரு ஆடம்பரமான ஒரு மாளிகை இருக்குது. அந்த மாளிகை வந்து 1.9 லட்சம் சதுர அடியில் கட்டப்பட்டிருக்கு. கருங்கடலை ஒட்டி அந்த மாளிகை கட்டப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாளிகைக்கான வேல்யூ அப்படிங்கிறது 11,500 கோடி ரூபாய். இந்த மாளிகையில் வந்து ஃபர்னிச்சர்ஸ்லாம் இருக்கும்ல, மேஜைகள், இந்த நாற்காலிகள்லாம் இருக்கும்ல, அதுக்கான மதிப்பு அப்படிங்கிறது 4.15 கோடி ரூபாய். இந்த மாளிகையை பராமரிக்கிறதுக்கு மட்டும் Putin வந்து மாதம் எவ்வளவு செலவு பண்ணுறாரு அப்படின்னா 2 மில்லியன் அமெரிக்க டாலர் செலவு பண்ணுறாரு. அதாவது 16 கோடி ரூபாய் செலவு பண்ணுறாரு. ஸோ இந்த மாளிகை தவிர்த்து அவர்கிட்ட என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா, ஒரு 19 பிரம்மாண்டமான வீடுகள் இருக்குது, ஒரு 700 கார்கள் இருக்கிறது, 58 விமானங்கள் இருக்குது, ஹெலிகாப்டர்கள் இருக்குது. இது தவிர அவர்கிட்ட வந்து 5 கோடி ரூபாய் மதிப்பில் வந்து ஒரு 6 லட்சம் கை கடிகாரங்கள் இருக்குது. ஸோ வந்து இந்த நான் ஒரு 58 விமானங்கள் சொன்னேன்ல, அதில் வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு விமானம் இருக்குது. அந்த விமானம் பேர் வந்து த ஃப்ளையிங் கிரம்லின் அப்படிங்கிற ஒரு விமானம். இந்த விமானத்துக்கான மதிப்பு அப்படிங்கிறது மட்டுமே வந்து 716 மில்லியன் அமெரிக்க டாலர், அதாவது 6,600 கோடி ரூபாய் மதிப்பில் வந்து இந்த விமானம் இருக்குது. ஸோ இவ்வளவு சொத்துக்கள் வந்து புதின்ட்ட இருக்குது. இது வந்து ரொம்ப ரீசண்டாக வந்த தகவல்கள். இது இவ்வளவு சொத்து மதிப்புகள் புதின்ட்ட இருக்கிறது ஆச்சரியமான விஷயம்லாம் இல்லை. என்ன காரணம் அப்படின்னா வந்து இன்னைக்கு சாதாரண அரசியல்வாதியிலிருந்து சர்வதேச அரசியல்வாதி யாராக இருந்தாலும் அவங்க வந்து 5 வருஷம் ஒரு பகுதியை ஆட்சி பண்ணாங்க அப்படின்னா, இல்லை 5 வருஷம் ஒரு பகுதியில் வந்து அதிகாரமாக இருந்தாங்க அப்படின்னா ஒரு சொத்து மதிப்பு வரும். ஆனால் Putin வந்து 12 வருஷம் வந்து Russia வில் வந்து அதிகாரமிக்க ஒரு தலைவராக இருக்கிறாரு. Russia வில் மட்டும் இல்லைங்க, அவர் வந்து இன்றைக்கி சர்வதேச அரசியலில் புதினுக்கான செல்வாக்கு அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு தலைவர்கிட்ட வந்து இவ்வளவு சொத்து மதிப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஆச்சரியமான விஷயங்கள்லாம் இல்லை. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு விஷயத்தை பற்றி இன்னும் தெளிவாக பேசலாம். நன்றி.